பொதுவாக தலைகீழ் ஆசனங்கள், சிரசாசனம் இருபது வகையான ஆசன பிராணாயாம முதிரைகளுக்கு சமமானது. இந்த சிரசாசனம், தலைகீழ் ஆசனங்கள் முக்கியமாக யார் பண்ணக்கூடாது அப்படின்னா, இதய சம்பந்தமான நோய் உள்ளவர்கள், ஹைபிபி உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் செய்யக்கூடாது. சிரசாசனம் எவ்வளோ நேரம் பண்ணலாம் அப்படின்னாக்கா அஞ்சு நிமிஷம், நார்மலாக இருக்கிறவங்க பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். யோகிகள் வந்து மூணு மணி நேரம் வரைக்கும் பண்ணுவாங்க. இதோட பயன்கள் பார்ப்போம். நம்முடைய மூளை இரண்டு பகுதியாக இருக்குது, இடது மூளை, வலது மூளை. இடது மூளை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா லாஜிக்காக, அறிவுபூர்வமாக உண்மையான விஷயங்களை ஆராய்ச்சி செய்து அதை கடைபிடித்தல், கற்றுக்கொள்ளுதல், கற்பித்தல், ஒபீடியண்ட்டாக இருக்கிறது, ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்தல், இந்த மாதிரி விஷயங்கள் லெஃப்ட் பிரெயின் செல் பண்ணும். ரைட் பிரெயின் செல் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஆக்டிவேட்டு பாடி, மைண்டு, கிரியேட்டிவிட்டி, அதாவது கற்பனை சக்தி, கண்டுபிடித்தல், ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடுதல், அதிசயங்கள் நிகழ்த்துதல், எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணுறது, அதெல்லாம் வந்து ரைட் பிரெயின் செல் பண்ணுறது.
நம்முடைய தலையில் உள்ள மூளையில் டூ தௌசண்ட் ட்ரில்லியன் செல்கள் உள்ளன. இரண்டாயிரம் ட்ரில்லியன் செல்கள் உள்ளன. சாதாரண மனிதன் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட்டு செல்லு தான் வேலை செய்யுது மூளையில் உள்ள செல்கள். ஒரு விஞ்ஞானிக்கு எட்டு பர்சன்ட்டு செல்கள் வேலை செய்கின்றது. ஆனால் யோகிகள் ஞானிகளுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் வேலை செய்கிறது. அப்போது அதிகப்படியான செல்கள் மூளையில் வேலை செய்யும் பொழுது நம் மூளையில் மறைந்து கிடக்கும் சக்திகள் உடல் மன ரீதியாக மகத்தான ஆற்றல்கள் கிடைக்கின்றன. நாளமில்லா சுரப்பிகளாகிய தைராய்டு, பிட்யூட்ரி புருவமத்தில் இருக்குது, பீனியல் தலையின் பின்புறத்தில் உள்பகுதியில் இருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் நன்றாக இரத்தம் செலுத்தப்படுகின்றது. இதனால் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் என்றும் இளமையாக இருக்க முடிகிறது, சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது, நோயற்ற வாழ்க்கை வாழ முடிகிறது. மன அமைதி, மகிழ்ச்சி, பாசிட்டிவான எண்ணங்கள், மற்றவர்களுக்கு உதவும் கூடிய சக்தி, இதையெல்லாம் வந்து உருவாக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. ஸோ இந்த பயிற்சி, சிரசாசன பயிற்சி, தலைகீழ் ஆசனங்களை செய்யும் பொழுது குழந்தைகளோ வயதானவர்களோ ஆரம்பத்தில் ஆசிரியர்களின் உதவியோடு செய்வது நல்லது. நன்றி.